மாமா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே சீக்கிரமா இந்த வீட்ல கெட்டி மேல சத்தம் கேட்க போறது.
கோதை, உன்னால சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா. ஆனா எங்களுக்காக நீ போய் அங்க அவமானப்படக்கூடாதுமா.
அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது, கவலைப்படாதீங்க, பெருமாள் இருக்கார். அப்ப நான் கிளம்புறேன்.
இருமா, இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒரு டம்ளர் மோர் கூட குடிக்காம போறிய.
அதுக்கு என்னம்மா, போயிட்டு நல்ல செய்தியோட வந்து சாப்பிட்டா போறது. வரேன்.
வாமா கோதை.
வரேம்மா, வரேன் குமரன்.
கடவுளே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
அப்பா, நான் வயலுக்கு போயிட்டு வந்துடுறேன். அத்தா வந்துடுறேன்.
சரிப்பா.
ஆ.
கோதை, கோதை.
ம், என்ன குமரன், வயலுக்கு போயிட்டு இருக்கேளா?
அப்பா கிட்ட அப்படி தான் சொல்லிட்டு வந்தேன். ஆனால் நான் உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்னையா? என்ன விஷயம்?
ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட பேசணும், அதான்.
ம், சரி வாங்கோ, அந்த பக்கமா போய் பேசுவோம்.
சரி,
சொல்லுங்க குமரன்.
மன்னார்குடிக்கு போய் அந்த பொண்ணு விஷயமா பேசுகிறதா சொன்னீங்க.
ஆமா.
ம், ப்ளீஸுங்க, ம், நீங்கள் பேச வேணாம்.
ஏன்
நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா அந்த பொண்ணுக்கிட்ட வாக்கு கொடுத்துட்டேன். அதனால் என்னை பிடிக்கலன்னு சொல்லிடுன்னு சொன்னேன். அந்த பொண்ணும் அப்படியே சொல்லிட்டா. இப்போ நீங்கள் போய் குமரன் சொன்னதெல்லாம் மறந்துடுங்க, அவனே கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்துலங்க நியாயம்?
ஏன் அதுல என்ன தப்பு?
என்ன தப்பா? அந்த பூனா கொடுத்த வாக்கு என்னாச்சுன்னு அந்த பொண்ணு கேட்க மாட்டாளா?
கண்டிப்பா கேப்பா. அப்ப இருந்த நிலைமை இப்ப இல்ல அப்படின்னு எல்லாத்தையும் அவள்கிட்ட தெளிவா எடுத்து சொன்னா முடிஞ்சு போச்சு.
அது இல்லைங்க, வாக்கு கொடுத்த பொண்ணுக்கு மூளைக்கோளாறு இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அவளை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு என்னை தேடி வந்துட்டான்னு என்னை பற்றி கேவலமாக நினைக்க மாட்டாளா?
குமரன், முதல்ல நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. வியாதிக்காரின்னு புவனாவை நீங்க ஒன்னும் ஒதுக்கி தள்ளல. அவளுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது எனக்கும் புரியுது, உங்களுக்கும் புரியுது. ஆனால் அந்த பொண்ணுக்கு புரியணுமே.
புரியணும், புரிய வைக்கணும். அதுக்கு தானே நான் போறேன்.
வேணாங்க. தேசிகாச்சாரிய ஐயா கூட மன்னார்குடிக்கு போய் அவங்கள பார்த்து பேசுகிறேன்னு சொன்னார். நான் தான் நீங்கள் போனால் அவமானப்படுவீங்க வேணான்னு சொன்னேன். ஆனால் அவரும் என் பேச்சு கேட்கல, என்ன சமாதானம் பண்ணி அனுப்பிச்சி வச்சிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க.
குமரன், அவர் போய் பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நான் போய் பேசுறது வேற மாதிரி. அவர் வயசுக்கு அவரால ஓரளவுக்கு மேல அந்த பொண்ணுகிட்ட ஓப்பனா பேச முடியாது. அவளும் அவரை நேருக்கு நேர் பார்த்து பதில் சொல்ல கூச்சப்படுவா. ஆனா என் பொசிஷன் அப்படி இல்ல.
நீங்கள் ஆயிரம் தான் சமாதானம் சொன்னாலும் எனக்கு என்னவோ இது சரியாக படலைங்க.
குமரன், நான் இந்த விஷயத்துல இவ்வளவு சிரமம் எடுக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறேன்? யாரு கேட்டாலும் அந்த குடும்பத்தை பத்தியும் அந்த பொண்ணை பத்தியும் எல்லாரும் ரொம்ப உயர்வா பேசுறா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சம்பந்தம் நம்ம கை நழுவி போயிடக்கூடாதேங்கிற அக்கறை தான்.
இருக்கலாங்க. எனக்காக நீங்களோ தேசிகாச்சாரி ஐயாவோ அவமானப்பட வேண்டிய அவசியம் இல்லையே.
இல்ல குமரன், இது நிச்சயம் அவசியம்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணை போய் பார்த்து உங்களை இப்படி பேச சொன்னதே நான் தான். என்னால ஏற்பட்ட இந்த குழப்பத்தை நானே தீர்க்கணும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா,
ப்ளீஸ், இத பத்தின விவாதம் இனிமே வேண்டாம். கூடிய சீக்கிரமே நல்ல செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். நான் வரேன்.
ம்.
திருவோண நட்சத்திரம், மகர ராசி, ஜென்மத்தில் குரு இருக்கான். மார்கழி மாதத்துக்கு அப்புறம்தான் குரு ரெண்டாவது இடத்துக்கு வரான். அநேகமாக மார்கழி மாதம் முடிஞ்சு தை மாதம் மாப்பிள்ளை தேடி வருவான். கவலையே பட வேண்டாம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி. உப்புளி எப்படி சேவிச்சுக்குங்கோ. அவன் அனுகிரகத்தில் மாப்பிள்ளை சீக்கிரம் வருவான், கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்கும். வச்சுக்கோங்கோ.
அப்புறம் நம்ம ஊருக்கு ஜிஆர்
ஆமாம், அவர் இப்போதைக்கு இப்போதைக்கு வர வாய்ப்பில்லை.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ தானே ஆணி மாதம் சாரங்கபாணி தேருக்கு வந்துட்டு போனார். ஜி எல்லாம் பெரிய மகான்கள், நினைச்ச நேரம் எல்லா ஊருக்கும் வர முடியாது.
ஆ,
நாம தான் அவள் எங்கே இருக்காளோ அங்கே போய் பார்க்கணும், பேசணும், ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும்.
உத்தரவு வாங்கிக்கிறேன்.
போயிட்டு வாங்கோ.
அத்திம்பேர், ஒரு முக்கியமான வேலையா மன்னார்குடி வரைக்கும் போக வேண்டியிருக்கு. நீங்களும் என் கூட வர முடியுமா?
அப்படி என்ன முக்கியமான வேலை மன்னார்குடியில்? பெண்ணத்தாழி உற்சவம் கூட இப்போ இல்லையே.
நான் உற்சவத்துக்கு போகல, குமரன் கல்யாண விஷயமா போறேன்.
குமரன் கல்யாண விஷயமாவா?
ஆமா, ராஜபாண்டி என்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் விவரமா சொன்னார். இதுல யார் மேலயும் குத்தம் இல்ல. அதான் பொண்ணு வீட்டுக்கு போய் அவள்கிட்ட பேசி பார்த்து நின்னு போன கல்யாணத்தை நடத்தி வைக்கலான்னு பாக்குறேன்.
கோதை, நல்ல காரியம்தான். நான் கூட ராஜபாட்ட சொன்னேன், ஒன்றும் கவலைப்படாத, கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு. நான் அங்கே மன்னார்குடிக்கு போகிறேன்னு தான் சொன்னேன். எனக்கு நேரமே கிடைக்கல.
அத்திம்பேர், ராஜபாண்டி மாமா உங்க சிநேகிதர், ரொம்ப நல்லவர். குமரனும் நல்லவர் தான். நான் விசாரிச்ச வரைக்கும் அந்த பொண்ணு ரொம்ப நல்லவன் தான் கேள்விப்பட்டேன். ஏதோ நடுவுல ஏற்பட்ட சில கோளாறுனால இந்த சம்பந்தம் முறிஞ்சிடக்கூடாது. அதனால அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் நடந்த விஷயங்களை எல்லாம் விவரமா சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி வைக்கணும்னு ஆசை.
அடாடாடா, எவ்வளவு நல்ல மனசு உனக்கு. நிச்சயமான கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தி போடணும்னு ஆசைப்படுறா. நீ நின்று போன கல்யாணத்தை நடத்தணும்னு துடிக்கிற. இந்த பாரு, பெருமாள் உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டார். நினச்சி பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏற்கனவே என் பொண்ணுகள் லட்சுமி, சாரா இவாளோட கல்யாணத்தை நீ தலைமையில் இழுத்து போட்டுன்னு இருக்க. இப்போ குமரனுடைய கல்யாணம், இத்தனைக்கு நடுவில் உன் கல்யாணம். பேசாம உனக்கு கல்யாணின்னு பேர் வச்சிருக்கலாம்.
என்ன புகழ்ந்தது போற அத்திம்பேர். என் கூட மன்னார்குடி வரேளா?
எனக்கு மன்னார்குடி வரணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் எனக்கு கோயிலில் ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அதனால் என்னை இங்கே இருக்க சொல்லியிருக்காவா, என்னால் வர முடியாது.
பரவாயில்ல அத்திம்பேர், நானே போயிட்டு வந்துடுறேன். உங்க ஆசீர்வாதம் இருந்தா போதும்.
ஏ, என்னுடைய ஆசீர்வாதத்துக்கு என்ன, அது உனக்கு பரிபூர்ணமாக இருக்கு. இந்த பாரு கோதை, போகிற இடத்துல பக்குவமாக பேசி காரியத்தை முடிச்சிட்டு வா. ஒரு பெரிய கம்பெனியே நிர்வாகம் பண்ணுற, இதெல்லாம் உனக்கு சொல்லித்தரணுமா?
சரி அத்திம்பேர், நான் போயிட்டு வரேன்.
சரி, ஒரு நிமிஷம். விஜயா, உன் அத்தையிட்ட சொல்லிட்டு போ. அவள் எங்கே போனா என்ன ஆச்சு என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்ல போறா.
கும்பகோணம் போறேல?
ஆமாம்,
அத்தை, நான் மன்னார்குடி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
மன்னார்குடிக்கா?
இந்த பாரு, ஒரு நல்ல காரியமாக போறா. மன்னார்குடிக்கா எங்கே போற எதுக்கு அப்படின்னு கேட்காத, புரியுறதா? நீ போ, நான் எல்லாத்தையும் அத்தையோட சொல்லிக்கிறேன்.
ம், வரேன் அத்தை.
சீக்கிரமா வந்துடு.
போயிட்டு வா, போயிட்டு வா.
வரேன் அத்திம்பேர்.
ஏன்னா மன்னார்குடி போற?
மன்னார்குடிக்கு எதுக்கு போவா? ராஜபாண்டியோட பையன் கல்யாண விஷயமா தான்.
என்ன மாப்பிள்ளை, நம்ம நிலத்தெல்லாம் பார்க்க ராஜாங்காட்டுக்கு போயிட்டு வந்துடலாமா?
சரி மச்சான், எனக்கு வேற வேலை இல்லை.
சரி.
நம்ம நிலத்தையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே தம்பி கதிரவனையும் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆமாம் ஆமாம், நான் கூட பார்த்தவன ரொம்ப நாளாச்சு, போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
பரிமளம், ஏதோ கார் சவுண்டு கேட்குது, யாரோ வந்திருக்க மாதிரி இருக்கு.
என்னங்க?
அது யாருன்னு போய் பார்த்துட்டோம்.
இதோ போய் பார்க்குறேங்க.
ம், எனக்கு எதுவும் தெரியாது மச்சான்.
மாப்பிள்ளை யார் வந்திருப்பாங்க?
வணக்கம்மா.
வணக்கம்.
என்ன யாருன்னு தெரியறதா?
தெரியலீங்களே.
என் பேர் கோதை. அன்னைக்கு உப்பிலியப்பன் கோவில்ல.
உட்கார்.
யார் வந்திருக்கா பாரு.
அடடே கோதை, நீ எப்போ வந்த?
நமஸ்காரம். இன்னைக்கு கார்த்தால தான் வந்தேன்.
அடேடே, வாங்க வாங்க
ஆ
வாங்க.
பரிமளம், இவங்க யார் பரிமளம்?
இவங்களை தெரியுதுங்களா? நம்ம பொண்ணு கல்யாண விஷயமா உப்பிலியப்பன் கோயில் ராஜபாண்டி வீட்டுக்கு போயிருந்தோமே, அங்கே தேசிகாச்சாரோட வந்திருந்தாங்களே, அவங்க தான் இவங்க.
அடடே வாங்கம்மா, எங்க வீடு தேடி வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
நமஸ்காரம்.
பரிமளம், அந்த சேர் எடுத்து போட.
ஆ,
பரவாயில்ல, நான் நிக்கிறேன். என் பேர் கோதை.
ஆ சரி. ஆ, இவர் என் மச்சான், சென்னையில் இருக்காரு, பெரிய உத்தியோகத்தில் இருக்காருமா.
ஆ நமஸ்காரம்.
வணக்கம்மா.
என்ன விஷயமா வந்திருக்கீங்கம்மா? அதுவும் எங்கள் வீடு தேடி வந்திருக்கீங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஒன்னும் இல்லம்மா, இங்க சித்திரக்குளம் கோவிலுக்கு வந்தேன். அப்படியே உங்க ஞாபகம் வந்தது. சரின்னு அட்ரஸ விசாரிச்சுட்டு உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆஹா.
ரொம்ப சந்தோஷம்.
எங்க உங்க பொண்ணு இல்லையா?
இது அடுப்படியில் தான் இருக்கா. கௌரி, கௌரி, இங்கே வாம்மா.
என்னம்மா? இந்த வந்துட்டேம்மா.
இவங்க கோதை உப்பிலியப்பன் கோயில் போயிருந்தப்ப நாங்கள் அங்கே இவங்களை பார்த்தோம்.
பரிமளம், நானும் மாப்பிள்ளையும் ராஜாங்காட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம், நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க.
ம் ம் சரி.
அம்மா நான் வரேம்மா.
ஆ வாங்க.
பரிமளம், காஃபி போட்டு கொடு.
சரி.
நானும் ராஜாங்காடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
வரமா.
ஆ வாங்க சார்.
கொஞ்சம் இருமா, காப்பி போட்டு கொண்டு வந்துடுறேன்.
இல்லம்மா பரவாயில்ல, நான் வரச்ச சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
வந்துட்டு வெறும் வயிற்றோட போகலாமா? இருங்க, சாப்பிட்டு போகலாம்.
சரி. கௌரி, என் பேர் கோதை, சென்னையிலேருந்து வரேன். நான் உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்திருக்கேன்.
அப்படியா, உட்காருங்க.
ஆ ஆ பரவாயில்ல, கொஞ்சம் அந்த பக்கமா போய் பேசலாமா?
ம், பேசலாமே.
ஆ நான் நினைச்ச மாதிரியே நீங்க ரொம்ப அமைதியா இருக்கீங்க, ரொம்ப அழகாவும் இருக்கீங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க. இதை சொல்லவா சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க?
பரவாயில்லையே, உங்களுக்கு நல்ல நகைச்சுவை உணர்வும் இருக்கே. நான் பெருமாளை சேவிக்கிறதுக்காக உப்பிலியப்பன் கோவிலுக்கு வந்தேன். அங்கிருந்து அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். உங்க அப்பா அம்மாவையெல்லாம் உங்க கல்யாண விஷயமா ராஜபாண்டி மாமா வீட்டுக்கு வந்திருந்தப்போ நான் உங்களை பார்த்திருக்கேன். என்ன அப்படி ஆச்சரியமா பாக்குறீங்க?
இல்ல, அதிர்ச்சியா இருக்கு.
நான் சொல்ல வந்த விஷயத்த சொன்னேன்னா உங்களோட இந்த அதிர்ச்சி நிச்சயமா ஆச்சரியமா மாறிடும். புரியலல்ல? புரியும்படியா சொல்லிடுறேன் கௌரி. குமரன் உங்களை வந்து பார்த்து அவரை பிடிக்கலன்னு அவர் வீட்டுல உங்களை சொல்ல சொன்னாரே, என்ன அப்படி பாக்குறீங்க? இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு பாக்குறீங்களா? குமரன்ட்ட அப்படி சொல்ல சொன்னதே நான் தான். ஒரு பொண்ணு வாழ்க்கைய தட்டி பறிக்கணும்னு இன்னொரு பொண்ணு நிச்சயமா நினைக்க மாட்டா. அதனால புவனாவை பத்தி உங்ககிட்ட எடுத்து சொல்ல சொல்லி நான் தான் குமரனை அனுப்பி வச்சேன். நான் நினைச்சபடியே நீங்களும் ரொம்ப பெருந்தன்மையா குமரனை பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க. மத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கிற பெரிய மனசு இருக்கிறவங்களுக்கு அவங்க விரும்புறது எல்லாமே தானே கிடைக்கும். நீங்க புவனாவுக்காக உங்க வாழ்க்கையை விட்டு கொடுத்தீங்க. ஆனா அந்த கடவுள் வேற எதையோ நினைச்சிட்டார்.
என்ன சொல்றீங்க? அந்த புவனாக்கு என்னாச்சு? மறுபடியும் ஏதாவது சூசைட்?
இல்ல இல்ல, அப்படிலாம் எதுவும் நடக்கல. உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னா
அந்த மனோதத்துவ டாக்டர் புவனாவை செக்அப் பண்ணிட்டு எல்லாத்தையும் விவரமா சொல்லிட்டார்.
குணமாயிடுத்துன்னு நான் நினைச்சதெல்லாம் வெறும் பிரம்ம. டாக்டர் தான் சொல்லிட்டாரே, இவ குணமாகறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்னு. அப்பவும் குணமாயிடுன்னு நிச்சயமா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இவ்வளவுக்கு மேல இவளுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
இதான் நடந்தது. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க கௌரி?
எனக்கு எல்லாமே ஒரே குழப்பமா இருக்கு. என்ன சொல்றதுனே புரியல. பாவம் குமரன், அவரை நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உங்களை நான் அவசரப்படுத்தல. இத பத்தி இப்பவே ஏதாவது ஒரு முடிவை சொல்லணும்னு அவசியமும் இல்ல. நிதானமா யோசிங்கோ. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா குமரன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அதே மாதிரி குமரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு நீங்க யோசனை பண்ணுங்க. உங்க மனசு இருக்கும்னு சொன்னா உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி முகூர்த்த தேதியை பார்க்க சொல்லுவேன். இருக்காதுன்னு சொன்னா நான் இங்க வந்தது, உங்களை பார்த்தது, இப்படிலாம் பேசினது எல்லாத்தையும் மறந்துருங்கோ.
இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க.
தேங்க்ஸ்மா. தேங்க்ஸ்மா. காஃபி நிஜமாவே ரொம்ப நன்னா இருந்தது.
சரிம்மா.
அப்ப நான் புறப்படுறேன்.
ம்,
வரேன் கௌரி.
ம்,
நான் வரேம்மா.
போயிட்டு வாங்கம்மா.
வரேன் கௌரி.
சரிங்க.
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா குமரன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன்.